தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 10, இறை வசனங்கள் 13 முதல் 16 முடிய. அக்காலத்தில் சிறு பிள்ளைகளை இயேசு தொடவேண்டுமென்று அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சீடரோ அவர்களை அதட்டினர். இயேசு இதைக் கண்டு கோபம் கொண்டு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் இறையாட்சி இத்தகையோருக்கே உரியது. இறையாட்சியை சிறு பிள்ளையைப் போல் ஏற்றுக்கொள்ளாதோர் அதற்கு உட்பட மாட்டார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். பிறகு அவர் அவர்களை அரவணைத்து தம் கைகளை அவர்கள் மீது வைத்து ஆசி வழங்கினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 7ஆம் வாரம் மே மாதம் 25ஆம் தேதி 2024ஆம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்கள், நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் குழந்தைகளை பற்றி அவ்வளோ அழகாக எடுத்துரைக்கிறார். ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஏசப்பா என்ன சொல்கிறாரு, குழந்தை மனம் நம்ம எல்லாருக்கும் வேணும். ஏன்னா குழந்தைகள் வந்து ஏசப்பாவை அழகாக ஏற்றுக்குவாங்க. ஏசப்பா நல்லவர், அவர் நமக்காக இறந்தாருன்னு சொல்லும்போது உடனே ஏற்றுக்குவாங்க. அதே நம்ம ஆளுங்க பெரிய ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியா, எப்படி, அது எப்படி, இது எப்படி அப்படின்னு கேள்வி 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 கேட்டோ அவங்களுக்கு அறிவு அதிகமாக இருக்கிற மாதிரியும் புத்தி அதிகமாக இருக்கிற மாதிரி கேள்வி கேட்டு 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 கடவுள் நம்பிக்கையே போயிடும் அவங்களுக்கு. ஆனால் குழந்தைகள் மாதிரி நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக விண்ணரசு நமக்கு தான் உரியது. ஓகேங்களா? இறையாட்சி இத்தகையோருக்கே உரியது நான் சொல்லுங்க, ஏசப்பா சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம குழந்தைகள் மாதிரி நம்ம ஏசப்பாவையும் நோக்கி நம்ம போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இறையாட்சி உண்டு. நம்மளையும் ஏசப்பா அரவணைத்து நமக்கும் அவரோட கையால் நமக்கு ஆசி வழங்குவார். அதுவும் நம்ம மேலே வைத்து நமக்கு ஆசி வழங்குவார். ஓகேங்களா? நார்மலாக நம்ம பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குவோம். அதை விட ஏசப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா எவ்வளோ பவர்ஃபுல்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஸோ அந்த ஆசீர்வாதம் வேணும்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும், குழந்தைகள் மனதோடு நாம் தந்தையாகிய கடவுளையும் ஏசப்பா தூய ஆவியானவரை ஏற்றுக்கொள்ளணும். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.